காலை வணக்கம். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஆமாங்க, ஒரு மனுஷனுடைய தோட்டத்தில் நல்ல ஒரு சுரைக்காய் விளைந்திருந்ததாம். அந்த சுரைக்காயை அவன் நல்ல காய வச்சு அதில் கயிற்றை கட்டி ஆற்றின் தண்ணீரிலே போட்டு விளையாடி கொண்டிருந்தானா. அந்த காய்ந்து போன சுரைக்காய் ஆற்றின் தண்ணீரில் மிதந்து கொண்டிருந்ததாம். அந்த சுரைக்காயை தண்ணீருக்குள்ள எப்படியாவது மூழ்க பண்ணணும்னு சொல்லி அந்த சுரைக்காயை தண்ணீருக்குள்ள அழுத்துனானா. ஆனால் அது மேலே ஜம்ப் பண்ணி வந்து மிதக்க ஆரம்பிச்சுதாங்க. எவ்வளவோ ட்ரை பண்ணானா, ஃபுல் எனர்ஜி கொடுத்து ட்ரை பண்ணானா. ஆனால் அந்த சுரக்கா தண்ணிக்குள்ளே போகிறதா இல்லையா, மேலேயே மிதந்து கொண்டிருந்ததாம். ஒவ்வொரு முயற்சியும் ஃபெயிலியர் ஆக ஆக இவனுக்குள்ள ப்ரெஷரும் டென்ஷனும் ஜாஸ்தி ஆகி கொண்டே இருந்ததாம். அந்த சுரைக்காயோடு ஒரு கல்லை கட்டி தண்ணீருக்குள் போட்டானா. கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா இருந்த சுரக்கா, மூழ்கி போவதை போல இருந்த சுரைக்காய் மறுபடியும் ஜம்ப் பண்ணி மேலே வந்து ஃப்ளோட் பண்ண ஆரம்பிச்சுதான். இவன் ரொம்ப வெறுத்து போய் அங்க இருந்து எழும்பி போயிட்டானாங்க. ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையில கூட சில நேரம் சில பிரச்சனைகளோடு நாம் இப்படி தான் போராடுவோம். சில நேரம் அது முடிவுக்கு வருவது போல இருக்கும், ஆனா மறுபடியும் எழும்பி நிற்கும். என்ன செய்வதென்று தெரியாம டென்ஷன் ஆகி சோர்ந்து போய்விடுவோங்க. இந்த பிரச்சனைகளோட தனியா போராடி சோர்ந்து போவதை காட்டிலும் வேதம் நமக்கு போதிக்கிறபடி நம்முடைய பாரங்களை கவலைகளை எல்லாம் ஆண்டவர்கிட்ட கொடுத்துடுவோங்க. எதை குறித்தும் கவலைப்படாம எல்லாவற்றையும் ஜெபத்துல கர்த்தருக்கு தெரியப்படுத்துவோம். அவர் மேல் நம்பிக்கைவைத்து அவரையே நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அவரையே நம்பியிருக்கிற தம்முடைய பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க. தைரியமா இருங்க. இந்த காலை வேளையில நம்முடைய இருதயத்துல கை வைத்து நம்ம சொல்லலாமா? ஏசப்பா, என்னுடைய கவலைகள், பாரங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் இந்த பாதத்துல வைக்கிறேன் அப்பா. உம்மையே நம்பி இருக்கிறேன் அப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு கேட்போமா? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, என் வாழ்க்கையில சில பிரச்சனைகளோட அப்பா, என்னால் போராட முடியல, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலேன்னு ஆண்டவரே உம்மை நம்பி உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் மனம் இறங்குவீராக ஆண்டவரே. அப்பா, இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்து ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ராஜா. கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்வீராக. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் செய்ய போகிற அப்பா அற்புதங்களுக்காக, பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.